நான் வந்து பழனிசாமின்னு தான் என்னுடைய லெட்டர் பேர் இருந்தது. அம்மா தான் எடப்பாடின்னு முன்னால் எழுதுனாங்க. நான் பல முறை நான் என்னுடைய கடிதம் அம்மாவுக்கு போகும்போது, ஏன் எடப்பாடி அவர் மறுக்கிறாரு, இனிமேல் எடப்பாடின்னு சேர்த்துக்கோங்க, அதில் தான் எடப்பாடி பழனிசாமி நான்.
சேர்த்துக்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க செவன்டி ஃபோர்ல வந்து பொறுப்பெடுத்தப்போ நீங்க நினைச்சீங்களா ஒரு நாள் நம்ம வந்து சீஃப் மினிஸ்டர் ஆவோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா? இல்ல அது உங்களோட இதுலயே இல்லையா சார்?
நான் எதுவுமே நினைக்கல. கிளை செயலாளராக பணியை துவக்கணும். இறைவன் படிப்படியாக உழைப்பு, சேவை, கழக நிர்வாகிகள், தொண்டர் மக்களோடு கலந்து படிப்படியாக பதவிகள் கிடைக்கப்பட்டன. உழைப்பு தான். ரெண்டாவது மக்களை நேசித்து மக்களுக்கு தேவையான சேவைகள் செய்தால் எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும்.